ॐ श्री धन्वन्तरे नमः।
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ வரப்போகுது. mahaperiyava ayurveda ல ஒரு சில டிப்ஸ் கொடுத்த வீடியோ இது. வந்து அர்ஜுன் என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட். நாங்கள் இதுக்கு முன்னாடி கூட சேர்ந்து ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம் நம்ம யூடியூப் சேனலில். பிரகிருதி வீடியோவில் வந்து பித்தம் ரெப்ரசன்ட் பண்ணுறது அர்ஜுன் தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே வந்து அந்த குரூப்பில் இருக்கோம். அந்த குரூப்பில் வந்து இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மெசேஜ் வந்தது. mahaperiyava வந்து அந்த குரூப்பில் ஜென்ரலாக அவரோட மிராக்கிள்ஸ், அதுக்கப்புறம் அவரோட டே டு டே லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள்லாம் அந்த குரூப்பில் வரும். இன்றைக்கி வந்து ayurveda பற்றி வந்தது. So because it is related to Ayurveda, இந்த குரூப்பில் வந்து வந்த அந்த மெசேஜை வந்து இந்த யூடியூப் பேஜில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எனக்கு தமிழ் வாசிக்க வராது, அதனால வந்து அர்ஜுனையே வாசிக்க சொல்லி நான் சொன்னேன். So there you go Arjun.
ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாத சங்கரம் லோக சங்கரம். mahaperiyava மடத்துல இருந்த சமயம் அது. எத்தனை எத்தனையோ பேர் அவரை தரிசிக்க தினமும் வருவா. வயசானவா, இளம் வயசுக்காரா, சின்ன குழந்தைகள், இப்படி எல்லா விதமான மக்களும் mahaperiyava பார்க்க வருவா. ஆண்கள் பெரியவாளுக்கு நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் பண்ணுவா. இரண்டு முழங்கால் இரண்டு முழங்கை நெற்றி தரையில படுற மாதிரி முழங்கால மடக்கி செய்யறது பஞ்சாங்க நமஸ்காரம். நெடுஞ்சான்கிடையா அப்படியே விழுந்து செய்யறது சாஷ்டாங்க நமஸ்காரம். தன்னை மத்தவா நமஸ்காரம் செய்யறச்சே mahaperiyava நாராயணா நாராயணான்னு சொல்லுவார். அதாவது நமஸ்காரம் தனக்கில்லை என்பது அர்த்தம். அந்த மாதிரி ஒரு சமயம் நடுத்தர வயசு பக்தர் ஒருத்தர் மகா பெரியவாளுக்கு நமஸ்காரம் செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு முழங்கால பிடிச்சுண்டு எழுந்தார். mahaperiyava அவரை கொஞ்சம் உத்து பார்த்தார். அந்த பார்வையோட அர்த்தத்தை புரிஞ்சுண்டு அந்த பக்தர், முதுகு தண்டு பயங்கரமா வலிக்கிறது பெரியவா, அலோபதியிலேருந்து ஹோமியோபதி வரைக்கும் பார்த்துட்டேன், ஒண்ணுமே கேட்கல, குனிஞ்சு நிமிர்ந்தா வலியில உசுறு போகிறது அப்படின்னு சொன்னார். தைல ஸ்நானம் பண்ற பழக்கம் இருக்கோ அப்படின்னு பெரியவா கேட்டிருக்கா. தைல ஸ்நானம்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. பெரியவா அப்படி கேட்டதும் கொஞ்சம் நெளிஞ்ச அவர், இல்லை பெரியவா, முந்தியெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ வேலை வர்த்தகம் அது இதுன்னு தினமும் இருக்கிற அவசரத்துல வெறும் ஜலத்தை தலையில விட்டுண்டு ஓட வேண்டியதா இருக்கு அப்படின்னு சங்கடமா சொன்னார். எல்லாம் அவசர யுகம் ஆயிடுத்து. செக்குல ஆட்டின நல்லெண்ணெய சரீரம் முழுக்க தேய்ச்சுண்டு நன்னா ஊறினதும் அரப்பு பொடி தேய்ச்சு குளிச்ச காலத்துல யாருக்கும் இப்படி முதுகு வலி மூட்டு வலி எல்லாம் வர்றதே இல்லை.
ஒரு நிமிஷம் இங்கே ஹோல்ட் பண்ணிக்கோ. ayurveda ல வந்து தினச்சரியா அப்படின்னு ஒரு சாப்டரில் வந்து மார்னிங் எந்திரிச்ச உடனே என்னென்னலாம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே வரும்போது இப்போ நம்ம யூஸ்வலாக பண்ணுறது வந்து நம்ம வந்து எந்திரிச்ச உடனே பல்லு தேய்ப்போம், லூக்கு போவோம், அதுக்கப்புறம் குளிப்போம், அதுக்கப்புறம் அப்படியே டே பாஸ் ஆன் ஆகும். அதில் வந்து ஒரு இடத்துல வந்து பிஃபோர் bath abhyangam ஆச்சரிய நித்தியம் அப்படின்னு வந்து ayurveda ல சொல்லியிருக்காங்க. ஸோ நித்தியம் அப்படின்ற வேர்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஆல்டர்னேட் டேஸ் பண்ணுங்க, வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்க, அந்த மாதிரிலாம் வந்து சொல்லவே இல்லை ஆயுர்வேதம். நித்தியம் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஸோ வந்து நம்மளே அந்த நித்தியம்னா என்னென்னு டிஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோன்னு அர்த்தம் இங்கே. ஸோ வந்து ஆக்சுவலாக டெய்லி பண்ணியிருக்கணும். பட் ஆனால் mahaperiyava இங்கே என்ன சொல்கிறாருன்னா அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆவது பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே,
ஸ்நானம் நல்ல எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணினா யாருக்கும் இப்படி முதுகு வலி மூட்டு வலி எல்லாம் வரல. இப்போ அவாவா தேகத்தை கவனிச்சுக்கிறதுக்கு கூட நேரம் இல்லைங்கிறா அப்படின்னு பரமாச்சாரியா மறுபடியும் சொல்லி தொடர்ந்தார். பழசை மறக்க கூடாதுன்னுட்டு சனி நீராடணும் அப்படின்னு பாடத்திலேயே வச்சு சொல்லி கொடுத்தா. ஆனா படிச்சதையெல்லாம் யாரு இப்ப ஃபாலோ பண்றா? நீ ஒண்ணு பண்ணு, இனிமேலாவது வாரத்துக்கு 2 நாள் தைல ஸ்நானம் பண்ணு, மிளகு ரசத்தையும் பெரண்டை தொகையலையையும் அடிக்கடி சேர்த்துக்கோ. பெரியவா சொல்ல அப்படியே சேரேன் பெரியவா அப்படின்னு சொன்னார். பணிவா சொல்லிட்டு பிரசாதம் வாங்கிக்கிறதுக்காக கையை நீட்டினார் அந்த பக்தர். கொஞ்சம் இரு, இந்த சமயத்துல எல்லோருக்குமே பொதுவான இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், அதையும் கேட்டுட்டு போ அப்படின்னு பெரியவா சொன்னார். அவர் என்ன சொல்ல போறாருங்கிறத கேட்டு எல்லோருக்கும் ஆர்வம் தொடங்கியது. எல்லா கிரகஸ்தால் வீட்லேயும் மூணு தினசு எண்ணெயை எப்பவும் வச்சிருக்கணும். சுவாமிக்கு விளக்கு ஏத்தவும் சமையல் பண்ணவும் நல்லெண்ணெய். இதுல சிலர் சமைக்கிறதுக்கு நல்ல எண்ணெயை வாங்கிக்கிறதும் சுவாமிக்கு மட்ட ரகத்துல எண்ணெய் வாங்குறதாக கேள்வி. அது தப்பானது. எப்பவுமே பகவானுக்கு வசதியானதை தான் தரணும். அடுத்து விளக்கெண்ணெய். பச்சை குழந்தையோ பெரியவாளோ உஷ்ணத்தால வயிற்று வலி வந்துட்டா இது கண்கண்ட மருந்து. நாபியை சுத்தி தடவினா போதும், சட்டுன்னு குணம் தெரியும். அந்த காலத்துல ரொம்ப பியூரான விளக்கெண்ணெயை உள்ளுக்கே மருந்தா கொடுப்பா, வயத்தை சுத்தப்படுத்திடும். மூணாவது வேப்பெண்ணெய். இதை யாரும் இப்ப வாங்குற மாதிரியே தெரியல. ஆனா இது மூட்டு வலிக்கு சரியான ஔஷதம். வயசானவா தினமும் இதை கை கால் மூட்டுல தடவிண்டா முட்டி வலி சுத்தமா வரவே வராது. இன்னொரு முக்கியமான விஷயம், என் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொல்லுவா. ஆனா அந்த சிரசுலேருந்து தேகம் முழுக்க சௌகரியமா இருக்கணும்னா அதுக்கு பாதத்தை பத்திரமா பாத்துக்கிறது ரொம்ப அவசியம்.
ஒரே ஒரு நிமிஷம், இங்கே ஒரு விஷயம். ayurveda ல வந்து வாதம் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா நிறைய இடம் சொல்லிக்கிட்டே வந்திருக்கு. அண்ட் எஸ்பெஷலி அபியங்க மசாஜ் பண்ணணும்னு சொல்லும்போது ஷிரஹ ஸ்ரவண பாதேஷு தம் விசேஷேன சீலையேத் அப்படின்னு சொல்லுது அஷ்டாங்க ஹிருதயம் ரெஃபரன்ஸ் இது. ஸோ வந்து ஷிரஸ் அப்படின்னா வந்து தலை, ஸ்ரவணனா காது, அண்ட் பாதேஷு இந்த மூணு இடத்துல ஃபுல் பாடிக்கு என்ன தேய்க்க முடியல. இப்போ வந்து mahaperiyava டைம் வந்து அட்லீஸ்ட் ஒரு 30 to 40 இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் ஆக்டிவாக இருக்கிற டைம் அப்போவே வந்து ஃபாஸ்ட் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்றாருன்னா இப்போ நம்ம எப்படின்னு யோசிக்கலாம். இன்னும் அதை விட பயங்கரமாக அப்போ 2xனா இப்போ 6x 7xல இருக்குது ஸ்பீடு. அந்த அளவுக்கு நம்மளாம் ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கோம். ஸோ அட்லீஸ்ட் ஃபுல் பாடிக்கு டைம் இல்லைன்னா தலைக்கு, காதுக்கு, பாதத்துக்காவது மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் குளிக்க சொல்லி ஆயுர்வேதம் சொல்லிட்டு இருக்கு. ayurveda வந்து 5000 இயர்ஸ் பேக் சொல்லும் போதே வந்து இதெல்லாமே ஃபோர்ஸே பண்ணியிருக்கு. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து டைம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வரும் போல இருக்குன்னு சொல்லி அட்லீஸ்ட் இந்த 3 இடத்துக்காவது பண்ணணும்னு சொல்லியிருக்கு. மகா பெரியவாவும் இங்கே வந்து அதுதான் சொல்லிட்டு இருக்காரு. பாதத்தை வந்து நல்லா க்ளீன் பண்ண சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
ஸோ தேகம் முழுக்க சௌகரியமா இருக்கணும்னா அதுக்கு பாதத்தை பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். ஸ்நானம் பண்ணி முடிச்சதும் தலையை தொடச்சிக்கிறது மாதிரியே பாதத்தையும் அக்கறையா தொடச்சுக்கணும். தினம் ராத்திரி தூங்கறதுக்கு முன்னால காலை நல்லா அலம்பி பாதத்தை ஈரம் போக தொடச்சுக்கணும். பாதத்தை பத்திரமா பார்த்திருந்தாலே தேகம் சீர்கெடாம பத்திரமா இருக்கும். அந்த காலத்துல வெளியில போயிட்டு ஆத்துக்கு திரும்பி வந்தா காலை நல்லா அலம்பிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு தான் உள்ளேயே நுழைவா. வெளி மனுஷா வந்தாலும் வாசல்ல கால் அலம்ப சொல்லுவா. ஆனா இன்னைக்கு வீட்டுக்கு உள்ளறை வரைக்கும் செருப்பு காலோட நடமாட ஆரம்பிச்சுட்டா. அப்புறம் நோய் எப்படி வராம இருக்கும்? இதையெல்லாம் சொன்னாலும் இப்போதைக்கு யாரும் கேட்டுக்கிறவா இல்லை. அதை கடைபிடிப்பாங்கிறதும் நிச்சயம் கிடையாது. ஏதோ சரீரத்து மேல அக்கறை உள்ளவாளுக்கு உபயோகப்படுமேன்னு சொன்னேன், புரிஞ்சுண்டா சரி அப்படின்னு சொல்லி முடித்தார் ஆச்சாரியா. பக்தருக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். இது நடந்து ஒரு மாசம் இருக்கும். மறுபடியும் மகா பெரியவாளை தரிசிக்க வந்தார் அந்த பக்தர். இந்த முறை நெடுஞ்சான் கிடையா ஆச்சாரியா திருவடியில விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே எழுந்து நின்னார். அந்த வேகமே அவரோட முதுகுவலி முழுசா குணமாயிடுத்துங்கிறத காட்டுறது. அபார கருண சிந்தம் ஞானதம்
அபார கருணா சிந்தும்
அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம். ஸ்ரீ குருப்யோ நமஹ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸோ இங்கே இன்னொரு சின்ன விஷயம், mahaperiyava வந்து நீம் ஆயில் வச்சு தேய்ச்சா ப்ரிவென்டிவாக இருக்கும்னு தான் சொன்னார். இங்கே வந்து க்யூர் பண்ணலான்னு சொல்லி ட்ரை பண்ணாதீங்க, அது பெருசாக கேட்காது. டெய்லி இந்த மாதிரி பண்ணால் வியாதியே வராதுன்னு சொல்கிறாரு. ஸோ ஆல்ரெடி ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்காக மெயினாக இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ mahaperiyava மேலே பக்தி இருக்கிறவங்க, நம்ம ayurveda மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, சனாதன தர்மம் மேலே பக்தி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். Thank you Arjun.
Thank you. நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆயுர்ஷி ஆயுர்வேதாலேருந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம்.
Do subscribe to our channel to be updated with our latest videos. If you like this video, please share it with your friends, and if you have any opinions or questions, do write them in the comment section below.